நம்ம தான் தான் பார்க்க பார்க்க போகிறோம் போகிறோம் ஸோ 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 அது மட்டும் இல்லாமல் கதை எப்படி இருக்கும் நீ பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸ் சரிங்களா பார்த்து அந்த தலைப்பு விஜய் பிரிசாத் பெருபுதேபா அஜ்மீத் அமீர் மோகன் ஜெயராம் பிரேஞ்சி வைபவ் அவங்க நோய்க்கு பார்ப்ப சினேகா பெரிய பட்டம் எப்படின்னு நடிச்சிருக்காங்க படத்துல வந்து ஸோ அது மட்டும் அப்பா காந்தி ஜீவன் அந்த படம் வந்து அந்த படம் வந்து எப்படி வெங்கட் வெங்கட் யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி ஆரோக்கிய காலத்துல இருந்து தீர்ப்பியிலிருந்து தி ஸோ இந்த படம் வரைக்கும் மொத்தமா பார்த்தீங்கன்னா ஸோ மொத்த பாட்டியும் அப்படியே பார்த்தீங்கன்னா போட் இவங்க வந்து போட்டிருக்காங்க ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறைந்த கேப்டன் விஜயகாந்தே இருக்கட்டும் அதுக்கப்புறம் பவரதாரி இருக்கட்டும் பவரின் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சாங் ஆ சாங்கு வந்து வாய்ஸ் பிடிச்சிட்டாங்க ஸோ அது மட்டும் இல்லாமல் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா படம் ஸ்டார்டிங்லேயே கொண்டு வந்துருப்பாங்க ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ இது டெக்னாலஜி மூலமா நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மங்காத்தோட டைலாக்க வந்து நம்ம தல அம்ஜிக்கும் டைலாக் பாத்தீங்கன்னா அஜித் சொல்லுவாரு பாத்தீங்கன்னா இதுமாதிரி சத்தியமா போட்டி கியூர் கூட சொல்லியிருப்பாங்க அதே டைலாக்கா தீ சொல்லியிருப்பாரு சொல்லிருப்பாரு இதுவுமே சத்தியமா ஸோ கூடாது டைலாக் வந்து தீ கோட் ஸோ மீன் ரெண்டுமே ஓடுதான் இந்த டைரிக்கு அப்படியே காப்பி பண்ணி வச்சிருப்பாங்க ஸோ ஃபஸ்ட் ஓகேவா நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஜீவனுக்கும் கார்த்திக்கு ஒரு ஃபைவ் சீன் வரும் ஸோ அது பார்த்து கிளியர் நிறுத்திருக்காங்க அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அவள் பொண்ணுக்கிட்ட கேட்பாங்க ஜீவிக்கா நீ வந்து யார் கேன்னு கேட்பாங்க அப்போ பொண்ணு சொல்லுவா நான் வந்து தலை பேருன்னு சொல்லுவான் அதே நல்லா நோக் பண்ணுங்க தலை பேரும் தொழில் பண்ணுங்க அப்போ பார்த்து மக்காத்தோட வீக்கெண்ட் அப்படியே போட்டிருப்பாங்க

தோனி பார்த்தீங்கன்னா நான் சென்னை சூப்பர் கிங் வந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச் நேரம் அந்த மேட்சை ஆடி வின் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க ஓகே ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அதே கிரவுண்ட் வந்து செவ்வகார்த்தியும் வந்து ஒரு கேமரா ஒரு சின்ன வர மாதிரி காமிச்சிருப்பாங்க ஓகே ஸோ அது மட்டும் இல்லாமல் காமிக்கும் போது ஒரு ட்ராஃபிக் போட்டு மாட்டி வரும் ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா யார் தெரியுமா என் மாமா வந்து அரிசி வரப்போருக்கு தெரியுமா அப்படியே பேசியிருப்பாரு நான் அரிசி பேருக்கு வந்து நீ சொல்ல மாட்டேன் சொல்லி ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய படத்தில் நிறைய படத்தில் கிறிஸ்டின் இந்த கோட் பத்மிருந்து நீ ஸோ வந்து சொல்லியிருக்காங்க ஓகேங்களா ஸோ எப்படி வந்து வெங்கப்பாடி யூனிவர்ஸ் ஸோ அந்த பத்தி பொண்ணு வந்திருக்காங்க ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்ட் டூ கதை என்ன பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் காந்திக்கு ஜீவனத்தில் பைசூ வரும் காந்த பத்தி வந்து போயிடுறாரு படம் முடிஞ்சுருவோம் அப்ப கிளம்பாஸ் புத்தகம் வச்சாங்களா பாருங்களா சரப்ட்டு காந்தி காந்தி போடுறதுக்காக ஜீவன் சஞ்சய் வந்து கழிச்சு மாட்டு கொண்டு வைப்பாங்க சரி ஜீ ஜீவன் சஞ்சய் தான் சரி அப்ப என்ன பாத்தீங்கன்னா காந்தி போடணும் செத்து போன ஜீவன் வந்து ஒரு ரோட் அதாவது பார்த்தீங்கன்னா ரோபோட் மாதிரி அதுக்கு ஆசம் பார்த்தீங்கன்னு கிடையாது கிடையாது நீங்க சொன்னா அது செய்யும் அந்த மாதிரி உங்களுக்கு தெளிவா புரியுது மாதிரி சொன்னா பார்த்து பாத்தீங்கன்னா எது எப்படி அஜி சிட்டு வந்து எப்படி நிறைய சிட்டி உருவாக்கிட்டோ அதே மாதிரி தான் கொண்டு வர போகிறாங்க பார்ட் டூல ஸோ ஜீவனுங்கிறது அப்போ யாரு எங்க இருக்கா எப்படி காந்தி போய் ஒன்று சேர்றாங்க அது மட்டும் இல்லாம காந்தி கொண்டாங்கன்னு இல்லையா ரிவர்ஸ் எடுத்து மறுபடியும் இல்லையா அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சஞ்சய் வந்து வந்து ஒருவர் இருக்கிற மாதிரி காமிச்சுப்பாங்க அதாவது பாத்தீங்கன்னா ஜீவன் மாதிரி இருக்கிற நோ குரோன் குரோன் பார்த்து ரோபோட் மாதிரி அதாவது நான் எந்திரி பாடு சுற்றி வருவாங்க அதே மாதிரி திரும்ப அந்த பாத்தீங்கன்னா வந்து நிறைய குரோன் பண்ணி ஜீவனை அட்டாக் பண்றது ஸோ காந்தி அடாப்ட் பண்ணுறமே படம் வந்து இருப்பாங்க அது வந்து காந்திங்களா இருக்கு இதுதான் இந்த படத்தோட கதை ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்து பட்ஜெட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா முந்நூறு நாலு கோடி பட்ஜெட் எடுத்துருக்காங்க இருந்திருக்காங்க தலத்துக்கு சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்ணூறு கோடிக்குமே சம்பளம் வாங்கிட்டாங்க தலைப்பு விஜய் வந்து மொத்த பஸ்ஸில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி வசூல் இருக்கு படம் வந்து ஸோ பஸ்லும் சரி விமர்சனும் சரி கண்டிப்பாக அந்த படம் வந்து கிளாஸ் படிக்கு ஸோ அது மட்டும் இல்லாமல் தடை பற்றி ஒரு படம் எத்திட்டு நெக்ஸ்ட் படம் தம்பி டெய்லிக்கிறார் ஸோ அந்த படம் என்ன பார்த்தீங்கன்னா தடை சிக்ஸ்டி நைன் ஸோ அந்த படத்தோடு தான் அந்த படத்தை டேரக்ட் டே பார்த்தீங்கன்னா எச் வினோக்கு அந்த பத்தி ப்ரொடியூஸ் பண்ணுறது டி ரிவி ஸோ மிக்சி டேரெக்ட்டு நம்ம அனிது ஸோ அது மட்டும் இல்லாமல் நடிக்க யார் பார்த்தீங்கன்னா சமந்தா டூடா பாத்தீங்கன்னா தனது சுற்ற இனியும் இனிய பகுதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மரன் சிம்மரன் பாத்தீங்கன்னா துள்ளா துண்ணுள்ளும் புதிய மூணு பத்து நடிச்சிருப்பாங்க அதுக்கப்புறம் யூத் சாங் இதை வந்து ஒரு கிளைன்மார் சாங் டான்ஸ் அடிப்பாங்க திரும்ப பல வருஷம் கடிச்சு அதை ஜோடியோ போட போறாங்க சமந்தா சிம்மரன் தி கோட் பத்தி எப்படி சினேகா நினைச்சு டெய்ல வந்தாங்களோ ஸோ அதே மாதிரி தான் இதை பத்தி கொண்டு வரப்பறாங்க ஓகேங்களா கோட் பாட்டு எப்படி ஒரு லைஃப் கிடையாது ஒரு சக்ஸஸ் கூட இருந்துட்டோ அதேமாரி தலைபேசினே கண்டிப்பாக இருக்காங்க ஓகேங்களா பாட் கதை இதுதான் ஸோ பார்த்தீங்கன்னா வந்து அப்படி மாதிரி எடுக்கணும் நிறைய கோவம் ரெடி பண்ணாங்க அந்த நிறைய குழந்தை பற்றி இப்பயே அக்செப்ட் பண்ணுற மாதிரி நான் திரும்ப வந்து ரிவைஸ் எடுத்தாங்க இல்லையா திரும்ப காந்தி ஜீவன் உங்கள் அப்பா வந்து ஃபேமிலியில் ஒன்றும் சேராங்கன்னு இல்லையா ஸோ சேர்ந்த பாட்டு ஒரு கதையை ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒன்னே சோறு தான் சொல்லியிருக்கேன் ஆ படம் வந்துருக்குதான் தெரியும் ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த பார்த்து யாரும் வெயிட் பண்ணுறீங்க ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஓகே த்ரீ ஃபோர் பார்ட்